குடியை எவன் ஒருவன் நிறுத்துகிறானோ அப்பத்தான் அவன் குடித்தனம் பண்ண முடியுங்கிறதுக்காகத்தான் குடிச்சா எதையெல்லாம் இழப்போங்கிறத நான் இன்னைக்கு உங்களை சொல்லி காட்டுறேன். அடிச்சாலும் வெறுக்காத தன் தாய் மகனை குடிச்சா தானே வெறுக்கிறா. காலு நொண்டியானாலும் காப்பாத்தும் பொண்டாட்டி புருஷனை குடிச்சா தானே வீட்டை விட்டு ஒதுக்குறா. இந்த உள்ளதை தெரிஞ்சு உண்மையை புரிஞ்சு நடந்துக்கப்பா. குடிச்சா ஊருல நாட்டுல உனக்கு போதும் மதிப்பிருக்கா. நெஞ்ச வலிக்குதாடா? ஒரு மரத்து பதினிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமணி. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சே, அத்தனையும் போச்சே குடியால் இந்த நிலையாச்சே. குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கட்டு போகும்னு,
குடிடா வேண்டாம் அப்பா, குடும்பம் கெட்டு போகும். ஆ,
குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கட்டு போகும்னு அப்பவே சொன்னாங்க, நானும் கேட்கலே.
அத அப்பவே சொன்னாங்க, அது நானும் கேட்கல.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா சாராய கடைய தேடி நடையா நடந்தேன் எண்ணி பார்க்கலே.
நான் நடையா நடந்தேன், அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன். பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடிச்சு புட்டேன். எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலும் தானே வெந்தது. கைகாலு நடுங்குது, தெருநாயி கூட சிரிக்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். சுகமா இருக்கும்னு சொர்க்கத்துக்கு போவோம்னு
சுகமாக இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகமில்லை. சுகமாக இருக்குதுன்னு
சொர்க்கத்துக்கு போவோம்னு புதுசா குடிக்கையிலே மேலே பறந்தேன்.
நான் புதுசா குடிக்கையிலே மேலே பறந்தேன்
இருக்கிற விஷமிதப்பா இருக்க இருக்க கொல்லும்னு என்றே சொன்னாங்க, நானும் மறந்தேன்.
என்றே சொன்னாங்க, அதை நானும் மறந்தேன்.
குடிகாரன் பிள்ளையெல்லாம் நாடு எத்து கிடக்குதப்பா, நாடி அரம்பு எல்லாம் அருந்து இங்கே தொங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி அண்ணா பெரியார் சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரும் குடிக்க வேண்டாம்னு படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன். அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் அஞ்சாறு ஏக்கரு நஞ்ச வச்சிருந்தேன். நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன் நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
அத்தனையும் பார்த்து குடியால் இந்த நிலையா.
போச்சே இந்த நிலையா.